பண்டையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கி கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
உழவர் உலகம்.
நேரம் ஆயிட்டே இருக்கு. எங்க இந்த மறிக்கொழுந்த காணோம்? இங்க தானே வரேன்னு சொன்னா, இன்னும் எவ்வளவு நேரம் காத்துக்கிட்டு இருக்கிறது? ஒரு நட அவ வீட்டுக்கே போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வருவோம். அட, வீடு திறந்துதான் இருக்கு. மறிக்கொழுந்து, மறிக்கொழுந்து, சத்தத்தையே காணுமே. சரி, பின்பக்கம் போய் குரல் கொடுப்போம். மறிக்கொழுந்து, எப்பல மறிக்கொழுந்து?
யார் அது?
நான் தாண்டி அம்மா, செல்வி வந்திருக்கேன்.
வா செல்வி, உள்ள வா.
வரேன் வரேன். அட, என்ன படுத்திருக்க?
ஒரே அலுப்பா இருக்கு புள்ள.
ஏன், என்னாச்சு?
எங்க அண்ணன் மகன் கல்யாணத்துக்கு முகூர்த்த சேலை எடுக்கணும்னு அண்ணன் திடீர்னு கூப்பிட்டாரு. கார்ல தான் வந்திருந்தாங்க. அவங்களோட அப்படியே கிளம்பி போயிட்டு சத்த நேரம் முந்தி தான் வந்தேன்.
அதான் விஷயமா? அப்ப சரி, விவசாய கூட்டத்துக்கு வரேன்னு சொன்னியே, நேரமாச்சே, ஆளை காணுமேன்னு உன்னை தேடி வந்தேன்.
அடடா, ஆமால்ல, இப்ப என்ன செய்யலாம்?
சரி சரி, நீ ஓய்வெடு. நான் கூட்டத்துக்கு போயிட்டு வந்து அங்கன கேட்ட விவரங்களை உனக்கு சொல்றேன்.
நல்லது செல்வி, இரு, குடிக்க ஏதாச்சும் கொண்டு வரட்டுமா?
சரியா போச்சு. இப்பவே நேரம் என்ன ஆச்சு பாரு. நான் விறுவிறு நடந்து போனாதான் கூட்டத்துக்கு போக முடியும்.
வா செல்வி, உனக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன். பால் கொழுக்கட்டை செஞ்சிருக்கேன், இத ருசி பார்த்துக்கிட்டே கூட்டத்துல சொன்ன விவரங்களை சொல்லு.
கொண்டா கொண்டா, முதல்ல பால் கொழுக்கட்டையை ருசி பாக்கறேன்.
சாப்பிட்டுக்கிட்டே சொல்லேன்.
அதுவும் சரிதான். முதல்ல வேளாண்மை அறிவியல் மையத்தின் நோக்கம் மற்றும் செயல்பாடுகள் பத்தி திருவண்ணாமலை கீழ்நெல்லி வேளாண்மை அறிவியல் மைய முதுநிலை விஞ்ஞானி மற்றும் தலைவர் வே. சுரேஷ் அவங்க விவரங்களை சொன்னாங்க. அதை கேட்டுக்க.
நம்ம திருவண்ணாமலை மாவட்ட வேளாண் அறிவியல் மையம் 1991 திருவண்ணாமலை மாவட்ட விவசாயிகளுக்காக இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகம் புதுடெல்லியால் நிறுவப்பட்ட ஒரு விவசாயிகளுக்கான தொழில்நுட்ப ஆலோசனை மற்றும் பயிற்சி மையம். இது தமிழ்நாடு கிராம வளர்ச்சி நிறுவனம் சென்னை அவங்களுக்கு கீழே நம்ம திருவண்ணாமலை மாவட்ட வேளாண் அறிவியல் மையமும் கிருஷ்ணகிரி மாவட்ட வேளாண் அறிவியல் மையமும் தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா ஒரு தொண்டு நிறுவனத்துக்கு கீழே 2 வேளாண் அறிவியல் மையங்கள் செயல்பட்டுட்டு வருது. உங்களுக்கே தெரியும், திருவண்ணாமலை மாவட்ட ஒவ்வொரு வேளாண் அறிவியல் மையமும் அந்தந்த மாவட்ட விவசாயிகள் நலனுக்காக நிறைய திட்டங்களை 1974 பாண்டிச்சேரியில் முதல் வேளாண் அறிவியல் மையம் ஆரம்பித்ததுக்கப்புறம் அதனோட வெற்றியை தொடர்ந்து கிட்டத்தட்ட இந்தியா முழுக்க ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வேளாண் அறிவியல் மையன்ற அமைப்பு இருக்குது. நம்ம வேளாண் அறிவியல் மையமும் திருவண்ணாமலை மாவட்டம் வெம்பாக்கம் வட்டாரத்தில் கீழ்நெல்லின்ற கிராமத்தில் கடந்த 33 வருஷமாக திருவண்ணாமலை மாவட்ட விவசாயிகள் நலனுக்காக நிறைய திட்டங்களை செயல்படுத்திட்டு வருது. ஸோ வேளாண் அறிவியல் மையத்தோட மிக முக்கியமான நோக்கம் என்னென்னா, வேளாண்மை பல்கலைக்கழகங்கள் மற்றும் வேளாண் ஆராய்ச்சி நிலையங்கள் இதில் வெளியிடக்கூடிய புதிய தொழில்நுட்பங்கள், புதிய பயிர் சார்ந்த தொழில்நுட்பங்களாக இருக்கலாம், இல்லை பூச்சி மற்றும் நோய் கட்டுப்பாடு, இல்லை மண்வள பாதுகாப்பு, அது மட்டும் இல்லாமல் கால்நடைகளில் பூச்சி நோய் தாக்குதல், அது மட்டும் இல்லாமல் இப்போ உதாரணத்துக்கு மக்காச்சோளத்தில் கடந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி படைப்புழுன்ற ஒரு பூச்சி வந்து நிறைய பயிர் சேதத்தை உருவாக்குனது. இதில் ஒரு புதிய தொழில்நுட்பம் ICR, அதாவது இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகத்தால் ஒரு மாடியூல் நிறுவப்பட்டு அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுல பெரிய பங்கு வகிச்சது. அந்த மாதிரி நெல்லுலேயும் புகையான், கருந்துளை புழு, அது மட்டும் இல்லாமல் பிளாஸ்ட்ன்னு சொல்லக்கூடிய அந்த எல்லாமே பயிர் சார்ந்த பூச்சி நோய் சார்ந்த தொழில்நுட்பங்களை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுல வேளாண் அறிவியல் மையங்கள் நிறைய முக்கியத்துவம் பெறுகிறது. ஸோ அது மட்டும் இல்லாமல் எங்களோட புதிய தொழில்நுட்ப பரவலாக்கத்துக்காக நிறைய திட்டங்களை செயல்படுத்திட்டு வரோம். அதில் முதன்மையாக பார்த்தீங்கன்னா வயல்வெளி ஆய்வு திட்டம். வயல்வெளி ஆய்வு திட்டத்தில் விவசாயிகள் ஆல்ரெடி ஒரு ரகம், உதாரணத்துக்கு நெல்லில் கோ 51னா இப்போ புதுசாக கோ 57, 58லாம் வந்திருக்கு. விவசாயிகள் பயிர் பண்ணுற ரகத்தையும் இப்போ புதிதாக வெளியிடப்பட்ட பயிர் ரகத்தையும் கம்பேர் பண்ணி, அது சப்போஸ் விவசாயிகள் பயிர் பண்ணுற ரகத்தை விட புதிய ரகம் வந்து மகசூலையும் வருமானத்தையும் அதிகம் கொடுத்ததுன்னா அந்த புதிய ரகத்தை நிறைய திட்டங்கள் மூலமாக விவசாயிகளிடையே பரவ செய்கிறது. ரெண்டாவது, இந்த புதிய வயல்வெளி ஆய்வு திட்டத்தில் வெற்றிகரமாக கண்டுபிடிக்கப்பட்ட புதிய தொழில்நுட்பங்களை முதல்நிலை செயல் விளக்கமாக அடுத்த ஆண்டுலேருந்து கொண்டு வரோம். அது மட்டும் இல்லாமல் மிக முக்கியமாக பயிற்சிகள், விவசாயிகள், விவசாய பெண்மணிகள், கிராமப்புற இளைஞர்கள், அது இல்லாமல் மகளிர் சுய உதவி குழுக்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நாள் பயிற்சி தரோம். அது மட்டும் இல்லாமல் 3 நாள் பயிற்சிகள் இருக்குது, திறன் மேம்பாட்டு பயிற்சிகள் இருக்குது. இது மாதிரி கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு 128லேருந்து 130 பயிற்சிகள் வந்து விவசாயம் அதன் சார்புடைய துறைகளில் தொடர்ந்து வழங்கிட்டு வரோம். ஸோ இது மட்டும் இல்லாமல் திறன் மேம்பாட்டு பயிற்சியில் ஒரு விவசாயியோ இல்லை மகளிர் சுய உதவி குழுவோ நான் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக பிஸ்னஸ் கொண்டு வரணும் அப்படின்ற பட்சத்தில் இங்கே வந்து தங்கியும் பயிற்சி எடுத்துகிட்டு போகலாம். இங்கே கிட்டத்தட்ட ஒரு 40 விவசாயிகள் தங்குற மாதிரியான தங்கும் விடுதியும் விவசாயிகளுக்காக இருக்குது. மத்திய அரசு நிதி உதவின்றதால இதெல்லாமே இலவசமாக தான் நம்ம வழங்கிட்டு இருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இங்கே வேளாண் அறிவியல் மையத்துக்கும் வேளாண்மை துறைக்கும் இல்லை தமிழ்நாடு அரசு சார்ந்த அந்த ஒவ்வொரு துறைக்கும் என்ன வித்தியாசம்னா, தமிழ்நாடு அரசு கொண்டு வர நலத்திட்டங்களை செயல்படுத்துறதுக்காக வட்டார ரீதியாக ஒவ்வொருத்துக்கும் தனித்தனி துறை, வேளாண்மை துறை இருக்குது, தோட்டக்கலை துறை இருக்குது, கால்நடை பராமரிப்பு துறை, வேளாண் பொறியியல் துறை, அதே மாதிரி பட்டு வளர்ச்சி துறை, தனித்தனியாக துறை இருக்குது. இவங்க எல்லாமே தமிழ்நாடு அரசு கொண்டு வர மானிய திட்டங்களையும் மற்ற திட்டங்களையும் செயல்படுத்துறதுக்காக அந்தந்த வட்டார அளவில் வந்து செயல்பட்டுருப்பாங்க. வேளாண் அறிவியல் மையன்றதால இது மாவட்டத்துக்கு ஒரு வேளாண் அறிவியல் மையம் தான் இருக்கும். அந்தந்த மாவட்ட விவசாயிகளின் முதன்மையான பிரச்சனைக்காக நிறைய திட்டங்களை செயல்படுத்துது. உதாரணத்துக்கு திருவண்ணாமலை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா நெல் பிரதான பயிர், கிட்டத்தட்ட 5 லட்சம் ஏக்கரில் பயிர் பண்ணுறாங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை வந்து கிட்டத்தட்ட 86,000 ஹெக்டேரில் பயிர் பண்ணுறாங்க.
உளுந்து கிட்டத்தட்ட 36,000 ஹெக்டேர். அதுக்கப்புறம் கரும்பு, காய்கறி பயிர்கள், ஆடு மாடு, கோழி இதெல்லாம் வந்து சின்ன சின்னதாக வளர்த்துருக்காங்க. காய்கறி பயிர்கள் அங்கங்கே சின்ன சின்னதாக விவசாயிகள் பயிர் பண்ணிட்டு வராங்க. அந்தந்த மாவட்டத்தில் முதன்மையான பயிர்களில் விவசாயிகளுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளின் அடிப்படையில் நாங்கள் வந்து வயல்வெளி திட்டமாகட்டும், எங்களோட முதல்நிலை செயல் விளக்க திடல்கள், அதே மாதிரி பயிற்சி ஆகட்டும், இதெல்லாம் வந்து ஒவ்வொரு வருஷமும் கிட்டத்தட்ட ஒரு 32,000லேருந்து 35,000 விவசாயிகள் பயன்பெற வகையில் எங்களோட திட்டங்களை வகுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் எல்லா துறை சார்ந்த வல்லுநர்களும் இருக்காங்க. உதாரணத்துக்கு அக்ரானமி, உளவியல் துறையில் தானிய பயிர்கள், எண்ணெய் வித்து பயிர்கள், பயிர் வகை பயிர்கள் சாகுபடி தொழில்நுட்பங்கள் சொல்லிக் கொடுத்துக்காக தொழில்நுட்ப அலுவலர் தனியாக இருக்காங்க. அதே மாதிரி தோட்டக்கலை சார்ந்த பயிர்கள், பல பயிர்கள் ஆகட்டும், மூலிகை பயிர்கள், அது மட்டும் இல்லாமல் காய்கறி பயிர்கள் தொழில்நுட்ப சாகுபடி அதிகமாக பார்க்கறதுக்காக தோட்டக்கலை அலுவலர் தனியாக இருக்காங்க. பூச்சி நோய்க்குன்னே நம்மக்கிட்ட தனியாக தொழில்நுட்ப அலுவலர் இருக்காங்க. ஸோ நெல்லாகட்டும், வேர்க்கடலை, காய்கறி பயிர்கள், மற்ற எந்த பயிர்னாலும் பூச்சி நோய் ஏதாவது தாக்குச்சுன்னா அந்தந்த மாவட்ட வேளாண் அறிவியல் மையத்தை அணுகுனீங்கன்னா அதுக்கு நேரடியாக ஆய்வு பண்ணி சரியான மருந்தை வந்து உங்களுக்கு பரிந்துரை பண்ணுவாங்க. அதே மாதிரி இங்கே வந்து கால்நடை பராமரிப்பு துறையில் தொழில்நுட்ப அலுவலர் ஆடு மாடு கோழி சம்பந்தமான பிரச்சனைகளை எதிர்கொள்ள பயிற்சி வழங்குறதுக்காக கால்நடை மருத்துவரும் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விவசாயத்தில் மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு அவங்க எதிர்பார்க்குற விலை கிடைக்கிறதுல பெரிய சிக்கல் இருக்குது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா தக்காளி பயிர் பண்ணுறாங்க, ஒரு மாதத்தில் 10 ரூபா கிலோ விற்குது, ஒரு மாதத்தில் 100 ரூபாய்க்கு மேலே போகுது. பட் விவசாயிகள்கிட்டேருந்து நுகர்வோருக்கு போகும்போது நிறைய ப்ரைஸ் கேப் வருது. அது மட்டும் இல்லாமல் நிறைய விவசாயிகள் சமயத்தில் வந்து அறுவடை பண்ணால் அது மகசூல் இல்லை, ரேட்டும் இல்லைன்றதால அறுவடை பண்ணாமலே அங்கங்கே ஃபீல்ட்லேயே விட்டுறதையும் பார்க்குறோம். இந்த மாதிரி சமயங்களில் நம்ம வேளாண் அறிவியல் மையங்களை அணுகுனீங்கன்னா மதிப்பு கூட்டுதல், அதாவது அறுவடை பின் சார்ந்த தொழில்நுட்பங்கள் குறித்தும் மதிப்பு கூட்டுதல் சம்பந்தமாகவும் உங்களுக்கு பயிற்சி வழங்குறதுக்கு வேளாண்மை அறிவியல் மையங்களில் மனையியல் துறையில் ஒரு தொழில்நுட்ப அலுவலர் இருக்காங்க. ஸோ அவங்கள அணுகுனீங்கன்னா எல்லா காய்கறி பயிர்களாகட்டும் பல பயிர்களாகட்டும் விலை கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் வந்து சேமித்து மதிப்பு கூட்டி விற்கிறதால உங்களுக்கு 2 மடங்கு லாபமும் கிடைக்கும். அந்த மாதிரி தொழில்நுட்பங்கள் சொல்லிக் கொடுக்கறதுக்கும் தொழில்நுட்ப அலுவலர்கள் வேளாண் அறிவியல் மையங்கள் இருக்காங்க. இங்கேயே வந்து ஒரு 50 ஏக்கர் பண்ணையில் சின்ன சின்னதாக செயல் விளக்க திடல்கள் அமைச்சிருக்கோம். மண்புழு வளர்ப்புல ஆரம்பித்து அசோலா வளர்ப்பு, நாட்டுக்கோழி, கால்நடை வளர்ப்பு, மீன் வளர்ப்பு, அது மட்டும் இல்லாமல் நியூட்ரி கார்டன், அதாவது நுண்ணூட்ட சத்து காய்கறி தோட்டம், அதே மாதிரி மூலிகை தோட்டம் வச்சுருக்கோம். ஜப்பானீஸ் கார்டன், அதாவது மியாவாக்கின்னு சொல்லுவோம், ஒரு மாடல், குறைஞ்ச நிலத்தில் அதிகமான பயிர் வளர்க்குறது, அந்தந்த சுற்றுப்புறத்தை சூழ்நிலை பாதுகாக்கவும் அந்த நுண்ணுயிர் பெருக்கத்துக்காகவும் குறைஞ்ச நிலத்தில் நாங்கள் வந்து 80 சென்ட்டில் கிட்டத்தட்ட 4000 மரச்செடிகளும் பல பயிரும் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி கிட்டத்தட்ட 33 வகையான சின்ன சின்ன செயல் விளக்க திடல்கள். விவசாயிகள் வேளாண் அறிவியல் மையங்களுக்கு வந்தாங்கன்னா பயிர் மட்டும் தெரிஞ்சுக்காம அதன் சார்புடைய சின்ன சின்ன உபத்தொழில்கள், இப்போ ஒருங்கிணைந்த பண்ணையம்ன்ற ஒரு மாடல் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இயங்கிட்டு வருது. இதில் பார்த்தீங்கன்னா பயிரை மட்டுமே நம்பாமல் அந்தந்த பயிர் சார்புடைய சின்ன சின்ன உபத்தொழில்கள், உதாரணத்துக்கு நெல் போடுறீங்கன்னா நெல்லிலிருந்து வர வைக்கோல் மாட்டுக்கு ஒரு மாடு 2 மாடு வச்சுக்கலாம். மாட்டிலிருந்து கிடைக்கிற சாணம், சிறுநீர் வந்து இயற்கை விவசாய இடுபொருட்களாக யூஸ் பண்ணலாம். திரும்ப இயற்கை விவசாய இடுபொருட்கள் நிலத்துக்கு போகுது. இந்த மாதிரி ஒரு பொருளில் தேவையில்லாத வர இது மற்ற தொழிலை வந்து மூலதனமாக மாற்றி அந்த பயிர் சுழற்சி முறையில் வந்து பண்ணிங்கன்னா நிலையான லாபம் கிடைக்கும். அதுவும் இல்லாமல் ஆண்டு முழுவதும் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். இந்த மாதிரி ஒருங்கிணைந்த பண்ணை மாடல்களில் நாங்களே திருவண்ணாமலை மாவட்டத்தில் மட்டும் கிட்டத்தட்ட 18 விவசாயிகள் நிலத்தில் அமைச்சிருக்கோம். 3 ஏக்கரில் 4.5 லட்சம், அதே மாதிரி 1 ஏக்கரில் 60,000 ரூபாய், அதே மாதிரி 2 ஏக்கரில் 1.5 லட்சம் ரூபாய் லாபம் பார்க்கக்கூடிய விவசாயிகள் ஒருங்கிணைந்த பண்ணை மாடலில் நிறைய வெற்றி கதைகள் விவசாயிகளுக்கு ஆவணப்படுத்தியும் செய்யிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வேளாண்மை துறை, தோட்டக்கலைத்துறை, கால்நடை பராமரிப்பு துறை மற்ற துறைகளோடு சேர்ந்து புதிய தொழில்நுட்ப பரவலாக்கத்துக்கு தேவையான எல்லா வேலைகளையும் கடந்த 33 வருஷமாக பண்ணிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வேளாண் அறிவியல் மையம் மூலமாக நபார்டு வங்கியின் நிதி உதவியுடன் வந்தவாசி பகுதியில் ஒரு உழவர் உற்பத்தியாளர் கம்பெனி ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். ஆறுமுது உழவர் உற்பத்தியாளர் கம்பெனின்னு சொல்லிட்டு இதில் வந்து கிட்டத்தட்ட 687 விவசாயிகள் பங்குதாரர்களாக இருக்காங்க. நம்ம மாவட்டத்தை பொறுத்தவரை நெல் அதிக அளவில் பயிர் பண்ணாலுமே ஒன் டிஸ்ட்ரிக்ட் ஒன் ப்ராடக்ட் சொல்லுவோம். அதாவது ஒரு மாவட்டம் ஒரு கருப்பொருளில் வேர்க்கடலை தான் மத்திய அரசாங்கம் நம்ம மாவட்டத்துக்கு உகந்த பொருளாக வந்து தேர்ந்தெடுத்துக்கிறதால உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் வேர்க்கடலை சார்ந்த விதை உற்பத்தி, அது மட்டும் இல்லாமல் வேர்க்கடலை சார்ந்த மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் தயாரிச்சு மிக முக்கியமாக வந்து மரச்செக்கு என்ன பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நல்ல தரமான புதிய ரக வேர்க்கடலை விதைகளை விவசாயிகளுக்கு வந்து அவங்க பங்குதாரர்களுக்கு விதையாக கொடுத்து அவங்க கிட்டேருந்து கொள்முதல் பண்ணி கம்மி விலையில் மற்ற விவசாயிகளுக்கு வந்து இந்த புதிய ரக விதைகளை பரவ செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வேர்க்கடலை பார்த்தீங்கன்னா மரச்செக்கு எண்ணெய் மட்டும்தான் மதிப்பு கூட்டப்பட்ட பொருள் இல்லை. அதை தவிர்த்து வேர்க்கடலை பர்ஃபி, அது மட்டும் இல்லாமல் பீனட் பட்டர்னு சொல்லக்கூடிய வேர்க்கடலை வெண்ணெய் இருக்குது. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா வேர்க்கடலேருந்து பாலும் எடுக்கிறாங்க. வேர்க்கடலை வேகன் மில்க்குன்னு சொல்லிட்டு இப்போ நிறைய விழுப்புரம் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்மர் ப்ரொடியூசர் கம்பெனியை வந்து வேர்க்கடலேருந்து பால் எடுத்து அதை வந்து பெரிய அளவில் மார்க்கெட் பண்ணிட்டுருக்காங்க. ஆக்சுவலாக மாட்டு பசும்பாலில் சில பேர் வந்து நான்வெஜ்ஜுன்னு சொல்லி ஒதுக்கக்கூடிய மக்களுக்கு வந்து வேர்க்கடலேருந்து எடுக்கிற பால் வந்து புரதச்சத்து அதிகம் கொடுக்கும். இப்போ வந்து இந்த வேர்க்கடலை பால் வந்து நிறைய பகுதிகளில் பிரபலமாக பாக்கெட் பண்ணி விற்க ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விவசாயிகள் ஏதாவது விவசாய கண்காட்சி நடந்ததுன்னா மாவட்டம் முழுக்க இருந்து ஒரு 50-100 விவசாயிகளை கொண்டு போயிட்டு அவங்க வந்து புதிய தொழில்நுட்பங்களை பார்வையிட செய்து அவங்களுக்கு வழிகாட்டியாகவும் வேளாண் அறிவியல் மையம் தருது. அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த மாதிரி பயிற்சிகள், தொழில்நுட்பங்கள் பரவலாக்கம் மட்டும் நிற்காம விவசாயிகளுக்கு ஒரு விவசாயம் சம்பந்தமான புதிய தொழில்நுட்பம் மட்டும் இல்லாமல் அவங்கள ஒரு பிஸ்னஸ் ப்ரொமோட்டராக, என்டர்பிரனராக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்து நாங்கள் ரெடி பண்ணி விவசாயிகள் கொடுத்துருக்கோம். கடந்த 2 வருஷமாக கிட்டத்தட்ட 17 விவசாயிகள் விவசாயம் மாட்டு பண்ணை வச்சுருக்காங்க, ஆட்டு பண்ணை வச்சுருக்காங்க. இவங்களுக்கு ப்ராஜெக்டை ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கறது மட்டும் இல்லாமல் நம்ம பேங்க்லேயும் அவங்கள லிங்கேஜ் பண்ணி லோன் வழங்குறதுக்கான ஆலோசனைகளையும் வழங்குகிறோம். இது சம்மந்தமான அதிக தகவல்களுக்கு அந்தந்த மாவட்ட வேளாண் அறிவியல் மையங்கள் அணுகுனீங்கன்னா உங்களுக்கு அவங்க சர்வீஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. இது வந்து மாவட்ட விவசாயிகளுக்கான தொழில்நுட்ப ஆலோசனை மற்றும் பயிற்சி மையன்றதால விவசாயிகள் அந்தந்த மாவட்ட வேளாண் அறிவியல் மையங்களை அணுகி அவங்களோட சந்தேகங்கள், புதிய தொழில்நுட்பங்களை தெரிஞ்சுக்கிற மாதிரி கேட்டுக்கொள்கிறேன்.
என்ன மறிக்கொழுந்து, வேளாண்மை அறிவியல் மையத்தின் நோக்கம் மற்றும் செயல்பாடுகள் பத்தி திருவண்ணாமலை கீழ்நெல்லி வேளாண்மை அறிவியல் மைய முதுநிலை விஞ்ஞானி மற்றும் தலைவர் வே. சுரேஷ் அவங்க எம்புட்டு தெளிவா எடுத்து சொல்லிட்டாங்கல்ல.
ஆமா செல்வி, புது புது பயிர் ரகம் தான் கிடைக்கும்னு தெரியும். ஆனா இவங்க சொன்னதை கேட்ட பிறகுதான் இங்க என்னென்ன ஆராய்ச்சிகள் செய்யப்படுது, அந்தந்த மாவட்ட விவசாயிகளுக்கு விவசாயத்துறை பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை கொடுக்கறதுன்னு பல விஷயங்கள் இருக்கா.
நமக்கான திறன் மேம்பாட்டு பயிற்சியும் கொடுக்கறாங்க பாரு.
நானும் கவனிச்சேன் செல்வி. ஒருங்கிணைந்த பண்ணையம், மதிப்பு கூட்டுதல் இத பத்தியும் நாம தெரிஞ்சிக்க பயிற்சி கொடுக்கறாங்களாமே.
இவர் சொன்ன மூலிகை தோட்டம் நாமளும் ஏன் பயன்படுத்திக்க கூடாதுன்னு யோசிக்க வச்சுது.
நிஜம்தான் செல்வி, இத்தனை பயிற்சிகள் கிடைக்கும்போது நமக்கான வாய்ப்புகளை நாம தான் சரியா பயன்படுத்திக்கணும்.
எத்தனை புழு பூச்சிகள் நித்தமும் தொல்லை தருது உத்தமிய கண்மணிய பொன்னம்மா, ஓர் உபாயம் இத்தருணம் சொல்ல வேணும் கண்ணம்மா. அத்தனை பூச்சிகளையும் மொத்தமாய் அழித்திடவே மெத்தவே இருக்கிறது பொன்னையா. அத்தனை பூச்சிகளையும் மொத்தமாய் அழித்திடவே மெத்தவே இருக்கிறது பொன்னையா. புத்தம்புது இனமயக்க பொறிகள் கண்ணையா. அத்தனை பூச்சிகளையும் மொத்தமாய் அழித்திடவே மெத்தவே இருக்கிறது பொன்னையா. புத்தம்புது இனமயக்க பொறிகள் கண்ணையா. எத்தனை புழு பூச்சிகள் நித்தமும் தொல்லை தருது உத்தமிய கண்மணிய பொன்னம்மா, ஓர் உபாயம் இத்தருணம் சொல்ல வேணும் கண்ணம்மா. பருத்தி வயல்களில் பெருத்த கேடு விளைக்கும் புரோடீனியா ஹீலியோத்திஸ் பொன்னம்மா, இளஞ்சிவப்பு காய்ப்புழுவும் போக வேணும் கண்ணம்மா. பருத்தி வயல்களில் பெருத்த கேடு விளைக்கும் புரோடீனியா ஹீலியோத்திஸ் பொன்னம்மா, இளஞ்சிவப்பு காய்ப்புழுவும் போக வேணும் கண்ணம்மா. பெண்ணந்து சுரக்கும் திரவ வாசனை போ செயற்கையா செய்யறாங்க செப்டா, அந்த பூச்சி மயக்கி ஒழிக்கிறாங்க கட்டா. பெண்ணந்து சுரக்கும் திரவ வாசனை போல் செயற்கையா செய்யறாங்க செப்டா, அந்த பூச்சி மயக்கி ஒழிக்கிறாங்க கட்டா. எத்தனை புழு பூச்சிகள் நித்தமும் தொல்லை தருது உத்தமிய கண்மணிய பொன்னம்மா, ஒரு உபாயம் இத்தருணம் சொல்ல வேணும் கண்ணம்மா.
பெரமோன் பொறிகளை தரமேல் உயரத்தில் 2 மீட்டர் அளவிலே வைக்கணும். ரப்பர் செட்டா உலோகத்தகட்டிலே இருக்கணும். பெரமோன் பொறிகளை தரமேல் உயரத்தில் 2 மீட்டர் அளவிலே வைக்கணும். ரப்பர் செட்டா உலோகத்தகட்டிலே இருக்கணும். வந்து வந்து விழுந்திடும் அந்த பூச்சி எத்தனை சந்தடி இல்லாமலே ஒழிக்கணும். வந்து வந்து விழுந்திடுமான் அந்த பூச்சி எத்தனையும் சந்தடி இல்லாமலே ஒழிக்கணும். வயல்வெளியில் தொந்தரவு இல்லாம இருக்கணும். வந்து வந்து விழுந்திடும் அந்த பூச்சி எத்தனை சந்தடிக்கு இல்லாமலே ஒழிக்கணும். வயல்வெளியில் தொந்தரவு இல்லாம இருக்கணும். எத்தனை புழு பூச்சிகள் நித்தமும் தொல்லை தருது உத்தமிய கண்மணிய பொன்னம்மா, உபாயம் இத்தருணம் சொல்ல வேணும் கண்ணம்மா.
மறிக்கொழுந்து, அடுத்ததா பயறு வகை பயிர்களில் மீள்தன்மை கொண்ட நோய் மேலாண்மை முறைகளை பத்தி தெரிஞ்சுக்க போறோம்.
ஓ, அப்படியா?
பயறு வகை பயிர்களில் உளுந்து, பச்சை பயறு, துவரை மற்றும் பனிப்பயிர்கள் அன்றாட வாழ்க்கை முறை உணவில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. பயறு வகை பயிர்களில் புரதம் 21 முதல் 25% இருப்பதால் சிறந்த உணவுப் பயிராக திகழ்கிறது. தமிழகத்தின் இத்தகைய பயறு வகை பயிர்கள் சுமார் 6.10 லட்சம் ஹெக்டேர் பரப்பளவில் சாகுபடி செய்யப்படுகிறது. இப்பயிர்கள் காரிஃப் மற்றும் ரபி பருவத்தில் சாகுபடி செய்யப்பட்டாலும் காரிஃப் பருவத்தில் அதிகமான பரப்பளவில் சாகுபடி செய்யப்படுகிறது. இப்பயிர்கள் நோய்களின் தாக்குதல் தட்பவெட்ப நிலையை சார்ந்து இருப்பதால் விளைச்சலில் இழப்பு ஏற்படுகிறது. துவரை போன்ற பயிர்கள் ஓராண்டு கால பயிராக சாகுபடி செய்யப்படும் சூழ்நிலையில் அதிக நோய் தாக்குதலுக்கு உள்ளாகி 23 முதல் 27% வரை பயிர்கள் பாதிக்கப்படுகின்றன. இத்தகைய பயிர்களில் தோன்றும் நோய்களை தட்பவெட்ப நிலையை கருத்தில் கொண்டு ஒருங்கிணைந்த பயிர் மேலாண்மையை கையாண்டால் அதிக விளைச்சல் பெறுவதற்கு வாய்ப்புள்ளது. உளுந்து மற்றும் பச்சை பயிரில் வேரழுகல் நோய் ஏற்பட சாதகமான தட்பவெட்ப நிலைகள் பகல் நேரங்களில் அதிக வெப்பநிலை மற்றும் நீண்ட நாட்கள் வறண்ட காலநிலையை தொடர்ந்து பாசன நீர் அல்லது மழை பொழியும் போது தாக்குதல் அதிகரிக்கும். இதற்கான அறிகுறிகள்: பாதிக்கப்பட்ட செடியின் இலைகள் முதலில் மஞ்சளாகி வாடி தொங்கிக் கொண்டிருக்கும். பிறகு இவ்விலைகள் காய்ந்து உதிர்ந்துவிடும். பாதிக்கப்பட்ட பயிர்கள் குறுகிய காலத்தில் இறந்துவிடும். தண்டின் அடிப்பாகத்தில் ஆழ்ந்த பழுப்பு நிற கோடுகள் தென்படும். தண்டின் பட்டைகள் அழுகி உரிந்து தொங்கிக் கொண்டிருக்கும். பாதிக்கப்பட்ட செடிகளை எளிதாக பிடுங்கிவிடலாம். அழுகிய வேர்ப்பகுதிகள் மண்ணிற்குள்ளேயே தங்கிவிடும். பாதிக்கப்பட்ட தண்டு மற்றும் வேர்களின் மேல் கருமை நிற பூசண இழை முடிச்சுகள் காணப்படும். முதல் நிலை நோய் பரவல் மண் மற்றும் விதைகளில் தங்கியிருக்கும். இழை முடிச்சுகளின் மூலம் இந்நோய் பரவும். இரண்டாம் நிலை நோய் பரவல் காற்றின் மூலம் நடைபெறும். வித்துக்கள் மூலம் பரவும். இதற்கான மேலாண்மை முறைகள் என்னென்ன? ஓர் ஹெக்டருக்கு 12.5 கிலோ மக்கிய தொழு உரம் இட வேண்டும். விதைகளை ட்ரைகோடெர்மா விரிடி அல்லது பேசிலஸ் சப்டிலிஸ் கொண்டு விதை நேர்த்தி செய்ய வேண்டும். அல்லது பூசண கொல்லியான கார்பன்டசிம் அல்லது திரம் மூலம் விதை நேர்த்தி செய்யலாம்.
அடியுரமாக துத்தநாக சல்பேட் மற்றும் வேப்பம் புண்ணாக்கு இட வேண்டும். நடவு செய்த 30ஆம் நாள் ட்ரைகோடெர்மா விரிடி அல்லது பேசிலஸ் சப்டிலிஸ் உடன் 250 கிலோ மக்கிய தொழு உரம் அல்லது மணல் கலந்து இட்டு நீர் பாய்ச்ச வேண்டும். தேவைப்பட்டால் பாதிக்கப்பட்ட இடங்களில் கார்பன்டசிம் மருந்தை வேர் பகுதியில் ஊற்ற வேண்டும். மஞ்சள் தேமல் நோய் குளிர்ந்த காலநிலையில் அதிகமாக காணப்படும். வெள்ளை ஈயின் எண்ணிக்கை அதிக அளவில் இருக்கும் சூழலில் வைரஸ் பரவுவதற்கு மிகவும் சாதகமாக இருக்கும். இதற்கான அறிகுறிகள்: முதலில் இளம் இலைகளில் சிறிய மஞ்சள் நிற புள்ளிகள் தோன்றும். இவை விரைவாக பெரியதாகி சிறிய மஞ்சள் நிற தேமல் அறிகுறிகளை உண்டாக்கும். நாளடைவில் இலைகள் முழுவதும் மஞ்சளாகிவிடும். பாதிக்கப்பட்ட பயிர்கள் தாமதமாக முதிர்ச்சியடையும். அவை குறைந்த அளவிலான பூக்கள் மற்றும் காய்களை கொண்டிருக்கும். காய்கள் அளவில் சிறியதாக உருமாறி காணப்படும். பயிரின் ஆரம்ப வளர்ச்சி பருவத்தில் நோய் ஏற்பட்டால் விதைகள் உருவாகும் முன்பே செடிகள் இறந்துவிடும். இதற்கான மேலாண்மை முறைகள் என்னென்ன? தேமல் நோய் பாதிக்கப்பட்ட செடிகளை விதைத்த 45 நாட்கள் வரை அகற்ற வேண்டும். அதிகமான விதை அளவு உபயோகிப்பதன் மூலம் பயிர்களின் எண்ணிக்கையை குறையாமல் பார்த்து கொள்ளலாம். களை செடிகளை அகற்ற வேண்டும். நோய் எதிர்ப்பு சக்தி உள்ள உளுந்து மற்றும் பாசிப்பயறு ரகங்களை பயிர் செய்யலாம். கோடை காலங்களில் அதிக தாக்குதல் இருப்பதால் ரபி பருவத்தில் பயிர் செய்யலாம். கலப்பு பயிராக உளுந்து அல்லது பாசிப்பயறு பயிர்களுக்கிடையே ஒவ்வொரு 15 வரிசைக்கு ஒருமுறை 2 வரிசை மக்காச்சோளம் அல்லது சோளம் அல்லது கம்பு பயிரை சாகுபடி செய்யலாம். மஞ்சள் நிற ஒட்டுப்பொறிகளை பயன்படுத்தி வெள்ளை ஈக்களை கட்டுப்படுத்தலாம். பயிர்களில் சாம்பல் நோய் வெதுவெதுப்பான ஈரப்பதத்துடன் கூடிய காலநிலைகளில் அதிகம் காணப்படும். அதாவது காரிஃப் பருவத்தின் கடைசி காலகட்டத்திலும் ரபி பருவத்திலும் அதிக தாக்குதல் காணப்படும். இதற்கான அறிகுறிகள்: முதலில் சாம்பல் நிற பொடி திட்டுக்கள் இலைகளின் மேற்பரப்பில் தோன்றும். இத்திட்டுக்கள் மெதுவாக வளர்ந்து இலை முழுவதும் பரவி பிறகு அடிப்பரப்பிலும் தோன்றும். இலைகளைத் தொடர்ந்து மற்ற பகுதிகளிலும் வெண்ணிற திட்டுகள் காணப்படும். பாதிக்கப்பட்ட பகுதிகள் சுருங்கி உருமாறி காணப்படும். நோய் தீவிரமாகும் போது பயிர்கள் விரைவாக முதிர்ச்சி அடைவதால் விளைச்சல் மிக குறைந்துவிடும். இப்பூசணம் உயிர்சார் ஒட்டுண்ணி வகையை சார்ந்ததாகும். இதற்கான மேலாண்மை முறைகளை தெரிந்து கொள்ளலாம். ஜூன் மாத ஆரம்பத்தில் விதைப்பதன் மூலம் நோய் தாக்கத்திலிருந்து பயிர்கள் பாதுகாக்கப்படுகிறது. நோய் தென்பட்டவுடன் கார்பன்டசிம் அல்லது நனையும் கந்தகம் அல்லது புரோபிகோனசோல் தெளித்து கட்டுப்படுத்தலாம். பூசண கொல்லிகளுக்கு பதிலாக வேப்பங்கொட்டை வடி சாறு அல்லது வேப்ப எண்ணெய் 10 நாட்கள் இடைவெளியில் 2 முறை தெளித்து கட்டுப்படுத்தலாம். அடுத்தபடியாக இலைப்புள்ளி நோய் இப்பயிர்களில் அதிகப்படியான ஈரப்பதம் மற்றும் செடிகளுக்கிடையே போதுமான இடைவெளி இல்லாமல் பயிர்கள் இருக்கும் பொழுது ஏற்படும். இதற்கான அறிகுறிகள்: இலைகளின் மேற்பரப்பில் அதிக எண்ணிக்கையில் வெளிரிய மைய பகுதியையும் சிவப்பு கலந்த பழுப்பு நிற ஓரங்களையும் கொண்ட சிறு சிறு புள்ளிகள் தோன்றும். இப்புள்ளிகள் கிளைகள் மற்றும் காய்களின் மீதும் தென்படும். சாதகமான சூழ்நிலைகளில் அதிகப்படியான புள்ளிகள் தோன்றி பயிரின் பூக்கும் மற்றும் காய் பிடிக்கும் தருணத்தில் இலைகளை உதிர செய்து அதிகப்படியான விளைச்சல் இழப்பை ஏற்படுத்தும். இதற்கான மேலாண்மை முறைகள் நோய் தாக்காத விதைகளை பயன்படுத்த வேண்டும். வயல்களை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். பயிர்களுக்கிடையே போதுமான இடைவெளி விட வேண்டும். காற்றின் மூலம் பரவும் இரண்டாம் நிலை பூசண வித்துக்கள் பரவுவதை தடுக்க உயரமாக வளரக்கூடிய கம்பு அல்லது சோளம் பயிரிடலாம். நிலத்தில் பயிர் கழிவுகளை கொண்டு மூடாக்கு போடுவதால் நோய் தாக்குதல் குறையும். நோய் தென்பட்டவுடன் கார்பன்டசிம் அல்லது மேங்கோசெப் மருந்துகளை 10 நாட்கள் இடைவெளியில் தெளித்து கட்டுப்படுத்தலாம். பயிர்களில் துரு நோய் மேகமூட்டத்துடன் அதிக ஈரப்பதம் கொண்ட காலநிலை, குறைந்த வெப்பநிலை மற்றும் இரவு நேரங்களில் அதிகமான பனிப்பொழிவு ஆகிய தட்பவெட்ப நிலைகளில் தாக்கக்கூடும். இதற்கான அறிகுறிகள்: முதலில் இலைகளின் அடிப்பக்கத்தில் வட்ட வடிவ சிவப்பு கலந்த துரு போன்ற பழுப்பு நிற கொப்புளங்கள் அதிக எண்ணிக்கையில் காணப்படும். இக்கொப்புளங்கள் காய்கள் மற்றும் தண்டின் மேல் குறைந்த எண்ணிக்கையில் தோன்றும். நோயின் தீவிர தாக்குதலின் போது இலைகளின் இரு பக்கங்களிலும் கொப்புளங்கள் பரவி காணப்படும். இதனால் இலைகள் சுருங்கி காய்ந்து உதிர்ந்துவிடும். இவை விளைச்சல் இழப்பை ஏற்படுத்தும். இதற்கான மேலாண்மை முறைகள்: மாற்று உணவு பயிரான களை செடிகளை அகற்ற வேண்டும். நோய் தென்பட்டவுடன் மேங்கோசெப் அல்லது புரோபிகோனசோல் தெளிக்க வேண்டும். துவரையில் வாடல் நோய் மண்ணின் வெப்பநிலை குறைவாக இருக்கும் பொழுது ஏற்படுகிறது. இதற்கான அறிகுறிகள் பயிரின் அனைத்து வளர்ச்சி பருவங்களிலும் காணப்படும். தாக்கப்பட்ட செடிகள் மெதுவாக வாடி காய்ந்துவிடும். முதலில் அடி இலைகள் மஞ்சளாகும். பாதிக்கப்பட்ட தண்டுகள் கழுத்து பகுதியில் கருப்பு நிறத்துடன் காணப்படும். இவை மேலாக பரவி கிளைகளையும் தாக்கும். இதனால் இலைகள் வாடி உதிர்ந்துவிடும். கிளைகள் மற்றும் தண்டுகள் காய்ந்து செடி இறந்துவிடும். தண்டு பகுதியின் உள்ளே சாற்றுக்குழாய் தொகுப்புகள் பழுப்பு நிறத்துடன் காணப்படும். இதற்கான மேலாண்மை முறைகள்: விதைகளை ட்ரைகோடெர்மா விரிடி அல்லது கார்பன்டசிம் கொண்டு விதை நேர்த்தி செய்ய வேண்டும். அடியுரமாக துத்தநாக சல்பேட் மற்றும் வேப்பம் புண்ணாக்கு இட வேண்டும். தொடர்ந்து துவரை சாகுபடி செய்வதை தவிர்க்க வேண்டும். பாதிக்கப்பட்டு இறந்த பயிர்களை உடனே அகற்ற வேண்டும். கார்பன்டசிம் 1 கிராம் 1 லிட்டர் என்ற அளவில் பாதிக்கப்பட்ட செடிகளின் வேர் பகுதியை சுற்றி ஊற்ற வேண்டும். நோய் எதிர்ப்பு சக்தி உள்ள துவரையின் ரகங்களை பயிர் செய்யலாம். துவரையில் மலட்டு தேமல் நோய் நிழல் மற்றும் ஈரப்பதம் உள்ள பகுதிகளில் அதிகமாக பெருகும். இதற்கான அறிகுறிகள்: பாதிக்கப்பட்ட பயிர்கள் வளர்ச்சி குன்றி அதிகப்படியான தழை வளர்ச்சியுடன் இலைகள் சிறிதும் வெளிரியும் தேமல் அறிகுறிகளுடனும் ஒரு புதர் போல காட்சியளிக்கும். இதனால் பூப்பிடிப்பது முழுமையாகவோ அல்லது பகுதியாகவோ பாதிக்கப்பட்டு மலட்டுத்தன்மை ஏற்படும். இதற்கான மேலாண்மை முறைகள்: பயிரின் ஆரம்ப நிலையில் பாதிக்கப்பட்ட செடிகளை அகற்றி அழிக்க வேண்டும். நோயின் அறிகுறிகள் தென்பட்டால் பெனாசாக்குயின் மருந்தை தெளிப்பதன் மூலம் எரியோபிட் சிலந்தி பூச்சிகளை கட்டுப்படுத்தி நோய் பரவலை தடுக்கலாம். மஞ்சள் தேமல் நோய் குளிர்ந்த காலநிலையில் மிகவும் அதிகரிக்கும் மற்றும் வெப்பமான காலநிலையில் மறைந்துவிடும். வெள்ளை ஈ இனப்பெருக்கத்திற்கு சாதகமான சுற்றுச்சூழல் இருந்தால் இந்நோய் தாக்குதலுக்கு சாதகமாக இருக்கும். இதன் அறிகுறிகள்: இளம் இலைகளில் சிறிய மஞ்சள் நிற புள்ளிகள் தோன்றி அளவில் பெரியதாகி ஆழ்ந்த மஞ்சள் நிற தேமல் அறிகுறிகளை உண்டாக்கும்.
நாளடைவில் இலைகள் முழுவதும் மஞ்சளாகிவிடும். பாதிக்கப்பட்ட பயிர்கள் தாமதமாக முதிர்ச்சியடையும். அவை குறைந்த அளவிலான பூக்கள் மற்றும் காய்களை கொண்டிருக்கும். காய்கள் அளவில் சிறியதாக உருமாறி காணப்படும். பயிரின் ஆரம்ப வளர்ச்சி பருவத்தில் நோய் தென்பட்டால் விதைகள் உருவாகும் முன்பே செடிகள் இறந்துவிடும். இதற்கான மேலாண்மை முறைகள்: பாதிக்கப்பட்ட செடிகளை விதைத்த 45 நாட்கள் வரை அகற்ற வேண்டும். கோடை காலத்தில் அதிக தாக்குதல் இருப்பதால் ரபி பருவத்தில் பயிர் செய்யலாம். மஞ்சள் நிற ஒட்டும் பொறிகளை பயன்படுத்தி வெள்ளை ஈக்களை கட்டுப்படுத்தலாம். விதைகளை தயாமிதாக்சிம் அல்லது இமிடாகுளோபிரிட் பூச்சிக்கொல்லிகளை கொண்டு விதை நேர்த்தி செய்ய வேண்டும். துவரையில் சாம்பல் நோய் வெதுவெதுப்பான ஈரப்பதத்துடன் கூடிய காலநிலைகளில் அதிகம் காணப்படும். அதாவது காரிஃப் பருவத்தின் கடைசி கட்டத்திலோ அல்லது ரபி பருவத்திலும் அதிக தாக்குதல் காணப்படும். ஆரம்பத்தில் முதிர்ந்த இலையின் அடிப்பாகத்தில் வெண்மை நிற பூசண திட்டுக்கள் தோன்றும். இவை நாளடைவில் வளர்ந்து மேற்பரப்பிலும் காணப்படும். இதனால் இலைகள் மஞ்சளாகி பிறகு காய்ந்து உதிர்ந்துவிடும். இதற்கான மேலாண்மை முறைகள்: நோய் தென்பட்டவுடன் கார்பன்டசிம் அல்லது நனையும் கந்தகம் அல்லது புரோபிகோனசோல் தெளித்து கட்டுப்படுத்தலாம். பூசண கொல்லிகளுக்கு பதிலாக வேப்பங்கொட்டை வடி சாறு அல்லது வேப்ப எண்ணெய் 10 நாட்கள் இடைவெளியில் 2 முறை தெளித்து கட்டுப்படுத்தலாம். என்ன பிள்ளை, பயறு வகை பயிர்களில் மீள்தன்மை கொண்ட நோய் மேலாண்மை முறைகளை தெரிஞ்சுக்கிட்டியா?
காலநிலை மாற்றத்தால பயறு வகை பயிர்கள்ல என்னென்ன நோயெல்லாம் ஏற்படலாம், அதுக்கான அறிகுறிகள், அப்புறம் தீர்வுகள் பத்தியும் நல்லா புரிஞ்சிடுச்சு செல்வி. விவரங்கள் அம்புட்டும் என் பால் கொழுக்கட்டையோட இனிப்பா இருக்கு.
கடிச்சு சேதம் செய்கிற பூச்சிக்கு கொடுக்கணும் ஒரு மருந்து. கடிச்சு சேதம் செய்கிற பூச்சிக்கு கொடுக்கணும் ஒரு மருந்து. சாறு புரிஞ்சு சேதம் செய்கிற பூச்சிக்கு தெளிக்கணும் வேற மருந்து. சாறு புரிஞ்சு சேதம் செய்கிற பூச்சிக்கு தெளிக்கணும் வேற மருந்து. தெரிஞ்சு நன்மைகள் செய்கிற பூச்சிகள் பிழைத்திருக்கவும் மருந்து. தெரிஞ்சு நன்மைகள் செய்கிற பூச்சிகள் பிழைத்திருக்கவும் மருந்து. தரம் அறிஞ்சு தன்மைகள் புரிஞ்சு அதுக்கு அடிக்கணும் சில மருந்து. தரம் அறிஞ்சு தன்மைகள் புரிஞ்சு அதுக்கு அடிக்கணும் சில மருந்து. பூச்சிக்கொல்லியை பயன்படுத்துகிற முறையில் கவனம் தேவை. அதில் தேர்ச்சி உள்ளவர் சொல்லுற கருத்தை மனதில் பதித்து நீவை. கிடைக்கும் தெளிப்பான் வகை கேத்து கரைக்கணும் நல்ல மருந்து. கிடைக்கும் தெளிப்பான் வகை கேத்து கரைக்கணும் நல்ல மருந்து. அடிக்கும் செடியில் பனி போல் படர அறிந்தெடு நல்ல மருந்து. அடிக்கும் செடியில் பனி போல் படர அறிந்தெடு நல்ல மருந்து. விடியும் காலை இல்லாட்டி மாலை அடிக்க வேணும் மருந்து. விடியும் காலை இல்லாட்டி மாலை அடிக்க வேணும் மருந்து. முடியுதுன்னு 2 3 ஒன்ன கலக்கிடாதே மருந்து. முடியுதுன்னு 2 3 ஒன்ன கலக்கிடாதே மருந்து.
பூச்சிக்கொல்லியை பயன்படுத்துற முறையில் கவனம் தேவை. அதில் தேர்ச்சி உள்ளவர் சொல்லுற கருத்தை மனதில் பதித்து நீவை. எந்த பயிருக்கு என்ன மருந்துன்னு சொன்னதை மட்டும் நீ செய். சொந்த வழியிலே சந்தடி இல்லாம செய்கிறதில்லே திறமை. பூச்சிக்கொல்லிய பயன்படுத்துற முறையில் கவனம் தேவை. அதில் தேர்ச்சி உள்ளவர் சொல்லுற கருத்தை மனதில் பதித்து நீவை.
துவரையில சாகுபடி குறைஞ்சுக்கிட்டே வருதுன்னு நம்ம குமுதா தான் வருத்தப்பட்டா.
அட ஆமா, இந்த தகவல்களை குமுதாவுக்கு முதல்ல எடுத்து சொல்லணும்.
அப்ப சரி, நான் கிளம்புறேன்.
அட செல்வி, பால் கொழுக்கட்டைய இங்கேயே சாப்பிட்டு கிளம்புறது தானே, எதுக்கு எடுத்துட்டு போற?
குமுதாவுக்கு விவரத்தை சொல்லிக்கிட்டே சாப்பிட்டுக்கிற மாதிரி கொழுந்து.
நல்ல பொண்ணு போ, நாளெல்லாம் வச்சு சாப்பிடுவ போல.
பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
அமைப்பில் உதவி வி. உஷா.
திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ். முருகேசன்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
முறைகளையும் புகுத்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.